அன்பர்களே, இன்று தனுர் மாத மகா வியதிபாத நாள். அம்பாசமுத்திரம் திருமூலநாதர் திருக்கோவிலுக்கு செல்வோமா? இத்திருக்கோவில் திருநெல்வேலியிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அம்பாசமுத்திரம் மேலப்பாளையம் தெருவில் அமைந்துள்ளது. தாமிரபரணி தென்கரையில் ஆயிரம் ஆண்டு பழமையான திருக்கோவில் இது. ஒரு சமயம் படைக்கும் கடவுளாகிய பிரம்மன் தன் கர்ம வினைகள் நீங்கவும் பரம்பொருள் அருள் வேண்டியும் பூவுலகில் யாகம் செய்ய சிறந்த இடம் எது என தவ முனிவர்களை வேண்டிட, அதற்கு அவர்கள் தாமிரபரணி பாயும் நெல்லி வனத்தில் பரமன் திருமூலநாதராக உள்ளார், அங்கு சென்று யாகம் செய்துமாறு கூறினர். உடனே பிரம்மா தனது துணைவி சரஸ்வதியோடு இத்தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள நெல்லிவன பகுதியில் பிரம்மாண்டமான யாகம் செய்தார். யாகத்தின் ஏழாவது நாள் வேள்வி தீயில் சிவனும் பார்வதியும் பிரம்மனுக்கு காட்சி தந்தனர். சிவபெருமான் பிரம்மனிடம் தாம் சுயம்புவாக அவ்விடத்தில் இருப்பதாகவும் அதனை வழிபட்டு வர பிரம்மனின் கர்ம வினைகள் நீங்கிடும் என கூறி மறைந்தார். இது கேட்டு பிரம்மா தவம் செய்ய அதன் பயனாக விபூதிலிங்க திருமேனி வெளிப்பட பிரம்மன் பக்தியோடு அதனை கட்டி தழுவினார். இதனால் லிங்க திருமேனியில் ஆங்காங்கே சிறு வடு ஏற்பட்டது. அதனால் பிரம்மா லிங்க திருமேனியில் ஐம்பொன்னாலாகிய குவளையை சாற்றி வழிபட்டார். இன்று வரையும் லிங்க திருமேனி குவளை சாற்றப்பட்டு நித்திய பூஜை அபிஷேக அலங்காரங்கள் நடைபெறுகின்றன. இந்த பிரானுக்கு பிரம்மலிங்கமூர்த்தி, திருமூலத்தானத்து ஈசன், கருமாணிக்க தேவர் என்ற பெயர்களும் உண்டு. கிழக்கு நோக்கிய கோவில் கன்னடியன் கால்வாய் நிரம்பி ஆலய வாயில் வரை ரம்யமாக ஓடும். கோவிலின் பிரதான வாயில் தெற்கு பக்க சாலகார கோபுர வாயிலாக உள்ளது. கோவிலின் நாற்புறமும் உயர்ந்த திருமதில்கள் உள்ளன. உள்ளே நுழைந்ததும் வசந்த மண்டபம் உள்ளது. இதில் தல புராண வரலாறு மூலிகை வண்ண ஓவியங்களாக உள்ளன. பலிபீடம், பிரதோஷ நந்தி, கொடிமரம் ஆகியவை தரிசிக்கத்தக்கவை. வசந்த மண்டபம் கடந்து உள்ளே சென்றால் பரந்த உள் சுற்று உள்ளது. முகமண்டபம், மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஆலயம் உள்ளது. உள் சுற்று, முக மண்டபம், மகாமண்டபம் ஆகியவை பிற்கால பாண்டியர் காலத்தவை. அர்த்த மண்டபம் கருவறையும் கிபி ஆயிரத்தி முப்பதில் முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்திலே கட்டப்பெற்றவை. கோவில் நந்தாவிளக்கரிய சங்கரநாராயண பேர் ஐயன் ஏராளமான நிலதானம் அளித்துள்ளார்.
நானாகேசி திசை ஆயிரத்து ஐநூற்றுவர் என்னும் வணிக சமுதாயத்தினர் ஏராளமான தானம் செய்துள்ளனர். ஆடுகள், எருமைகள் முதலியவற்றை வழங்கியுள்ளனர். மகாமண்டப வாயிலில் இரட்டை விநாயகர் சன்னதி உள்ளது. மண்டப வடபுறம் உலகமை அம்மை சன்னதி உள்ளது. நடராஜ சபை உள்ளது. அர்த்த மண்டப வாயிலில் அனுக்கை விநாயகர் உள்ளார். கருவறை மூலவராக திருமூலநாதர் காட்சி தருகிறார். இவர் நம் கர்ம வினைகளை தீர்த்து அருள்பவர். கோட்டத்திலே தட்சிணாமூர்த்தி, துர்க்கை உள்ளனர். இந்த கோவிலின் வடப்புறம் ஆதிவிஷ்ணு கோவில் உள்ளது. கருவறையில் உபயநாச்சியாருடன் நவநீத கிருஷ்ணர் காட்சி தருகிறார். எதிரே தலவிருட்சம் நெல்லி மரம் உள்ளது. ஸ்ரீ மீனாட்சி சொக்கநாதர் மற்றும் அண்ணாமலையார் சன்னதிகளும் இங்கு உள்ளன. வடக்கு வெளிச்சுற்றில் தீர்த்த கிணறு உள்ளது. தினமும் நாலு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. ஆனி மாதம் பத்து நாள் பிரம்மோற்சவம், கார்த்திகை மாதம் திருக்கல்யாண விழா பத்து நாட்கள், ஆடிப்பூரம் வளைகாப்பு விழா, நவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை சோமவாரம், கார்த்திகை மகாதீபம், திருவாதிரை, தைப்பூசம், மாசிமுகம், சிவராத்திரி, பௌர்ணமி, பிரதோஷம், அஷ்டமி, விநாயகர் சதுர்த்தி போன்றவை இங்கு விழா நாட்கள். நம் கர்ம வினைகளை போக்கி வாழ்வில் பேரின்பம் நல்கும் அம்பா சமுத்திரம் ஸ்ரீ உலகம்மை சமேத திருமூலநாதரை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.